இங்க ஒண்ணு.
அங்கே நின்று பார்த்து.
அங்கேருந்து பார்த்தா தெரியல, ஜன்னல் இருந்தது.
ஜன்னல் இல்ல, மேல வீடுண்ணே. இது மூணு வீடு. இல்ல, அந்த அம்மா முடியுதாம்மா? அந்த அம்மா முடியவே இல்லை. தூக்கி
அவர் கொடுப்பாரு, எல்லாருமே கொடுப்பாரு. இன்னும் 10 நாள்ல நான் வருவேன். கலெக்டரை கூப்பிட்டு வந்து காட்டுறேன். நீங்கள் ஏழ்மையானவங்க எல்லாமே இந்த வீடை கட்டிக்கங்க. ஒரு 10 வீடு இந்த தெருவு ஃபுல்லாக நான் கட்டி தரேன். அந்த கூரை வீடு லிஸ்ட் எடுத்து சொல்லுப்பா தம்பி.
அந்த வீடுனா என்ன மேடம்?
கொஞ்சம் கேளுங்கக்கா. இந்த கூரை வீடா இருக்குல்ல, அது லிஸ்ட் எடுத்து கொடுங்க. இந்த தெருவில் இருக்க கூரை வீடு எத்தனை இருக்குன்னு எழுதி கொடுங்க. எல்லாத்தையும் கட்டி கொடுங்க.
10க்கு 15 விட கூட அண்ணன் கட்டு.
நான் வாங்கி தர்றேன். கரெக்டு. நீங்கள் வந்து 10க்கு 15 வீடு கேட்டாலும் வாங்கி தர்றேன். கூரை வீடு எங்கேயும் இருக்கக்கூடாது.
கவர்மெண்ட் அக்கா, 10 அந்த 10
இருக்கிற வேஷ்டிகள் சேலை வாங்கி கொடுத்துருவாங்க.
இங்க வாய்க்கால இந்த மாதிரி உடஞ்சு கிடக்கு, அதையும் கொஞ்சம் அதை மட்டும் சரி பண்ணி கொடுங்க சார். தண்ணி போனா அப்படியே உள்ள வீட்டுக்குள்ள தான் வரும்.
மேடம், உடனே இமீடியட்டாக பாருங்க மேடம். இதெல்லாம் மனிதன் வாழ்ற பாவமா இருக்கு.
ரெண்டு சேர்த்து அக்கா, அடுத்தது
இந்தாம்மா,
இதான் ஒரு பாப்பா இருக்கா, நீ வாங்கிக்க.
பாப்பாவோட சர்டிபிகேட் இவங்களோடது எல்லாம் எரிஞ்சு போச்சு சார். அதுக்கு காலேஜ்ல படிச்ச ஸ்கூல்ல
எரிஞ்சதை நாங்கள் வாங்கி தரோமா? சர்டிஃபிகேட்ல வாங்கி தரோம். 15 போயின்னு போச்சுன்னா நான் என்ன
அதெல்லாம் உங்களால பண்ண முடியாது. அதெல்லாம் நாங்க கேட்கல சார்.
வீடு கட்டி தரேன், வீடு கட்டி தர்றேன்.
அந்த சர்டிபிகேட்
எல்லா கூரை வீட்டையும் வீடு காங்கிரீட் வீடாக கட்டி தர்றேன். நம்ம தமிழக முதலமைச்சர் உங்களுக்காண்டியே வாழ்கிறார். யார் பார்த்தீங்களா இல்லையா? எளிமையாக எல்லாத்தையும் நடந்து போய் பேசி மக்களுக்கு உங்களுக்காண்டியே வாழ்கிற முதலமைச்சர் நம்ம முதலமைச்சர் மட்டும்தான். புரியுதா? அதனால் உங்களை கைவிட மாட்டார். கண்டிப்பாக நேராக அவருக்கு நியூஸ் போயிருக்கோம். கண்டிப்பாக முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார். நான் இருந்து சட்டமன்ற உறுப்பினராக உங்களுக்கு செஞ்சு தர்றேன். சரிங்களா?